ஹாய் காய்ஸ், நம்ம வீட்டிலையே tomato கெச்சப் எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து குக்கரில் ஆட் பண்ணிடலாம். ½ kg தக்காளிக்கு வந்து நான் 1/2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 லவங்கம், அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா அரைச்சி இதை வந்து நம்ம நல்ல ஒரு நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டை ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு கேஸு சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போயிட்டு நமக்கு அந்த தக்காளியோட ஜூஸ் எல்லாமே சுண்டிட்டு அது ஒரு கெச்சப் ஸ்ட்ரக்சரில் வந்துடும். இந்த டைமில் 4 ஸ்பூன் சர்க்கரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம கெச்சப் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தட்டில் எடுத்து வைங்க. இப்படி தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்படி சாய்ச்சா அது வந்து தட்டிலேருந்து வரக்கூடாது. கெச்சப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். கெச்சப் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.